புதுமைகளின் எதிர்பார்ப்பை HouseMates திரைப்படம் பூர்த்தி செய்யும் என இயக்குனர் ராஜவேல் தெரிவித்துள்ளார். இயக்குனர் ராஜவேல் இயக்கத்தில் நடிகர் நடிகைகள் தர்ஷன், காளி வெங்கட், வினோதினி வைத்தியநாதன், ஆசா ஆகியோர் நடிப்பில் உருவாகியுள்ள HouseMates திரைப்படம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது. இந்நிலையில் கோவை பிராட்வே சினிமாவில் திரைப்படத்தின் ட்ரெய்லர் திரையிடப்பட்டது. இதனை திரைப்படக் குழுவினர் பார்வையாளர்களுடன் கண்டுகளித்து திரைப்படம் எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து எடுத்துரைத்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த படக்குழுவினர்களான இயக்குனர் ராஜவேல், நடிகர் நடிகைகள் தர்ஷன், ஆஷா, காளி வெங்கட், வினோதினி வைத்தியநாதன் ஆகியோர் எங்கள் திரைப்படத்திற்கும் திரையரங்குகள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடும் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும், ட்ரெய்லரில் பார்ப்பதை விட படத்தில் அதிகமான சர்ப்ரைஸ்கள் இருக்கும் என தெரிவித்தனர். திரையரங்குகளில் வந்து இந்த படத்தை முழுமையாக பார்க்கும் பொழுதுதான் பல்வேறு சர்ப்ரைஸ்கள் இருக்கும் என்றும், படம் முடிந்த பிறகு தமது வீட்டிலும் இவ்வாறு நடந்தால் எப்படி இருக்கும் என்ற உணர்வு வரும் என படக்குழுவினர் தெரிவித்தனர். தமிழ் சினிமாவிற்கு இந்த படம் ஒரு புதுமையான ஐடியாவாக இருக்கும் என்றும் தெரிவித்தனர். கமர்ஷியலாக மட்டுமே படங்களை எடுத்து வந்தால் நல்ல படங்கள் வராது என்று கூறிய இயக்குனர், தற்போது நல்ல கதைகளுக்கு மக்கள் ஆதரவு அளித்து வருவதால் என்னை போன்ற புதுமையான இயக்குநர்கள் கதைகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பதாக குறிப்பிட்டார். மேலும் கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்தெடுக்கும் பொழுது பல்வேறு புதுமையான விஷயங்கள் வெளிவரும் எனவும் தெரிவித்தார். பார்வையாளர்களின் புதுமையான எதிர்பார்ப்பை இந்த படம் பூர்த்தி செய்யும் எனவும், காமெடி, ஹாரர், என்டர்டைன்மெண்ட், எமோஷன் போன்ற அனைத்து விஷயங்களும் இந்த படத்தில் இருப்பதாக தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து we are very happy, Broadway சினிமாஸ்ல, அதுவும் வந்து சண்டே அன்னைக்கு எங்களோட படம் ஹவுஸ் மேட்ஸை ப்ரொமோட் பண்றதுக்கு நாங்கள் ஒரு குழுவா வந்திருக்கோம். முதல் சிறப்பான விஷயம் என்னன்னா, கோயம்புத்தூர். இதுல வந்து நம்ம தர்ஷன் படத்தோட ஹீரோ, அவர் வந்து he's from Coonoor. So almost அவர் வந்து ஒரு இந்த மண்ணின் மைந்தன் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி எங்களோட கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் எஸ்பி சக்திவேல் சார், அவரும் திருப்பூர் தான். ஸோ இந்த இடத்துல வந்து உங்க எல்லாரையும் சந்திச்சு, ப்ரெஸ்ஸை சந்திச்சு, பொதுமக்களை சந்திச்சு மீட் பண்ணி இந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்றதுல முதல்ல வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். படத்தை பத்தி டைரக்டர் ராஜவேல் அவர்கள் நிறையா பேசுவாரு. இன்னைக்கு படக்குழுவினர்ல வந்து நாங்க ஆக்டர்ஸா இத்தனை பேர் தான் வந்திருக்கோம். பட் ஒரு பெரிய குரூ வேற இருக்கு. தீனா இருக்காரு, அப்துல்லி, நிறைய ஆக்டர்ஸ் வந்து இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. And more about the film from first வந்து ஆக்டர்ஸ் பேசிட்டோம், அதுக்கப்புறம் டைரக்டர் பேசுவார். நீங்க காளி லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆமாம், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ கோயம்புத்தூரில் இருக்கோம். ரொம்ப பிடிச்ச ஊர். நான் கோயம்புத்தூர் இல்லைன்னு சொன்னாலும் நிறைய பேர் நம்ப போகிறதில்ல. அந்த அளவுக்கு எனக்கு கோயம்புத்தூர் மாவட்டம் ரொம்ப நெருக்கமான மக்களோட ரொம்ப பிணைஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா முன்னாசப்படி நடித்ததுலேருந்தே எனக்கு வந்து கோயம்புத்தூர்ன்ற ஒரு முத்திரையே இருக்குது. கிட்டத்தட்ட ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து HouseMates படத்துக்காக வந்து இங்கே பிராட்வே சினிமாஸ்க்கு வந்து ப்ரொமோஷனுக்காக வந்திருக்கோம்.
ட்ரெய்லர் போட்டிருந்தோம், ஒரு சூப்பரான வரவேற்பு இருந்தது. இதே மாதிரி 1ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. அப்போவும் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இருந்து இந்த HouseMates வந்து ரசிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுக்கப்புறம் திரும்பவும் நாங்கள் கோயம்புத்தூர் வருவோம். எதுக்குன்னா வெற்றி விழாவுக்கு, அப்புறம் வந்து இந்த தேட்டர் விசிட்டு அதன் மூலமாக திரும்பவும் வந்து நான் கோயம்புத்தூர் மக்களை இதே பிராட்வே சினிமாஸ்ல வந்து சந்திப்போம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. HouseMates படம் வந்து நீங்கள் பார்த்த ட்ரெய்லர்லேருந்து ஒரு 10 மடங்கு படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா இது ட்ரெய்லரில் நிறைய விஷயங்களை நாங்கள் வந்து மறைச்சி தான் வச்சுருந்தார் டேரக்டர் வச்சுருக்காரு. ஏன்னா நிறைய சர்ப்ரைஸ் இருக்குது உள்ளே. அதை வந்து இப்போ ரிவீல் பண்ணிட்டா அந்த ஸ்க்ரீனில் கிடைக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸு வராதுன்றதுக்காக அதை வந்து அதை மறைச்சி வச்சுருக்காரு. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புது ஜானரான ஒரு எல்லோரும் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு என்கேஜான ஒரு படம் HouseMates. 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. எல்லோரும் கண்டிப்பாக தியேட்டரில் வந்து பாருங்கள். அடுத்தபடியாக நம்ம தர்ஷன் பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் ஒரு வெரி ஸ்பெஷலான ஊர், என்னோட செகண்ட் ஹோம்னு சொல்லலாம். நான் படித்தது எல்லாமே நான் இங்கே தான் படித்தேன். ஸோ இங்கே வந்து என்னோடய படத்தை ப்ரொமோட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. HouseMates ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபீல் குட் ஃபேண்டசி ஃபில்மாக இருக்கும். அண்ட் நீங்கள் காளியண்ணா சொன்ன மாதிரி, டைரக்டர் சொன்ன மாதிரி, அந்த படம் வந்து ட்ரெய்லரில் வந்து லைக் எதுவுமே சொல்ல முடியல, ஒரு நார்மல் ஹாரர் படமாக தான் இருக்கும். பட் இன்னும் நிறைய விஷயங்கள் படத்தில் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் தியேட்டருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கிறதுக்காக தான் டைரக்டர் வந்து தியேட்டரில் ட்ரெய்லரில் எதுவுமே காமிக்கல. ஸோ அந்த தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்துக்குமே கிடைக்கணும். ப்ளஸ் நிறைய சர்ப்ரைசஸ் படத்தில் இருக்குது. ஸோ அதுவும் நான் நிறைய பேர் ஃபீல் பண்ணுங்கிறதுக்காக தான் டைரக்டர் ஃபுல்லாகவே படத்துலேயே இருக்கட்டும், வெளியில் எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. And very happy to be here. Thank you so much Broadway Cinemas. So ரிலீஸ்க்கு அப்புறம் கண்டிப்பாக பிராட்வே சினிமாஸ் வந்து எல்லாத்தையும் மீட் பண்ணி எல்லாத்தோட ஆடியன்ஸோட இன்ட்ராக்ஷன்லாம் பண்ணி நிறைய விஷயங்கள் பேசலாம், படத்தை பற்றி நிறைய இன்ட்ராக்ட் பண்ணலாம். And thank you, thank you so much. Director இது ஃபஸ்ட் படம், அண்ட் எல்லாத்துக்குமே ப்ரொடியூசருக்கும் ஃபஸ்ட் படம். ஸோ இது ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருக்குது இந்த ஹவுஸ் மேட்ஸுங்கிறது. And thank you so much Coimbatore people, please do support us. Thank you.
கேட்குது கேட்குது.
பிராட்வே சினிமாஸ்க்கு ரொம்ப thanks. அதே மாதிரி இன்றைக்கி சண்டே, அதுவும் இவ்வளோ ஆடியன்ஸ் வந்து படம் பார்க்க வந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே பெரிய thanks. சினிமாவை வந்து கோயம்புத்தூர் மக்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அதே மாதிரி எங்கள் படத்துக்கும் அந்த சப்போர்ட் தருவாங்க நம்புகிறேன். ஸோ அண்ணன் கேட்ட மாதிரி இது ஹாரர் காமெடி எல்லாமே இருக்குது. அதை தாண்டி நிறைய சர்ப்ரைஸ் உள்ளே இருக்குது. அது மட்டும் தான் இப்போ சொல்ல முடியும். நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஹாரர் காமெடியும் இருக்கும், எதிர்பார்க்காத நிறைய விஷயங்களும் உள்ளே இருக்குது. ஸோ அதை நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக மறைச்சி வைக்கிறதுக்கு காரணமே அந்த எக்ஸைட்மெண்ட்டை நீங்கள் தேட்டரில் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுன்றதுக்காக தான். அது ட்ரைலரில் ரிவீல் பண்ணி முன்னாடியே அதை உடைக்காமல் தேட்டரில் வந்து பார்க்கும் போது ஓ இப்படி ஒரு விஷயம் இந்த படத்தில் இருக்கா அப்படின்றதுக்காக தான் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் படம் பார்த்து முடிக்கும் போது நம்ம வீட்டில் இப்படி ஒரு விஷயம் நடந்தால் எப்படி இருக்கும், உண்மையிலே இப்படிலாம் நடக்குமா, நடந்தால் எப்படி இருக்குன்ற ஒரு உணர்வை வந்து உங்களுக்கு ரொம்ப ஜாலியாக ஒரு ஃபன்னியாக உங்களுக்கு கிடைக்கும். அட் the same time ஒரு நல்ல ஒரு படம் பார்த்து நீங்கள் வெளியே வரும்போது நல்ல ஒரு ஃபீல் குட் படம் பார்த்த ஒரு ஃபீலிங் இருக்கும். படத்துலேருந்து வெளியே வர்றதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோடு வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணணும், அதுதான் எங்களோட ஆசை.
தர்ஷன் சார் நிறைய படம் நடிச்சிருக்காரு.
இல்லை, தர்ஷன் சார் ரொம்ப என்னென்னா அவருக்கு வந்து ஒரு பாய் நெக்ஸ்ட் டோர் இமேஜ் இருக்குது அவருக்கு. ஸோ ஒரு நம்ம வீட்டு பையன் அப்படின்ற ஒரு இமேஜ் வந்து அவருக்கு எப்பயுமே இருக்குது. ஸோ அவரை சூஸ் பண்ணதுக்கு மெயின் காரணம் அதுதான். அவர்கிட்ட ஒரு இன்னசென்ஸ் ஆகட்டும், இல்லை நம்ம ஒரு சாதாரண ஒரு நம்ம வீட்டு பக்கத்தில் பார்க்குற ஒரு கேரக்டர் மாதிரியே இருப்பார். ஸோ அதுக்காக தான் மெயின் அவரை சூஸ் பண்ணோம். ரொம்ப நல்லா நடிச்சு கொடுத்தாரு. அதே மாதிரி காளி அண்ணனை பற்றி தெரியும் உங்கள் எல்லாருக்கும். இப்போ வந்து 15 இயர்ஸ் ஆஃப் காளி வெங்கட்னு வேறு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க அவரோட ஜேர்னியை. ஸோ அவ்வளோ பெரிய ஜேர்னி அது. ஒரு வெர்சடைல் ஆக்டர் அவரும். அவர் காமெடி ஆகட்டும், எமோஷன்ஸ் ஆகட்டும், எல்லா விதமான கேரக்டரும் பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட். வினோதினி மேம், ஸோ அவங்களும் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆர்டிஸ்ட். ஸோ இவங்களோட காம்பினேஷன்.
சீனியர் ஆர்டிஸ்ட்
ஹர்ஷா அவங்களும் புதுசு தான், தமிழில் ஃபஸ்ட் படம் பண்ணியிருக்காங்க. பட் துடாரும், மலையாளமில் துடாரும், உன்னி முகுந்தன் அசோசியேட்ஸ் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
எல்லாமே.
ஸோ இவங்க 4 பேரோட அந்த பெர்ஃபார்மன்ஸ், கென்ட்ரிக், தீனா எல்லாம் அந்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ரொம்ப யதார்த்தமாக இருக்கும் உங்களுக்கு. At the same time audience comedy ஆகட்டும், எமோஷன் ஆகட்டும், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு உண்மையான கேரக்டர்ஸ் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் வந்து அவங்களுக்கு நேச்சுரலாகவே கொடுத்துருவாங்க.
ரொம்ப சந்தோஷம், நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. செட்லேயும் எல்லாருமே, ப்ரொடக்ஷன் டிரெக்டர், அவரோட க்ரூ எல்லாருமே நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு கொடுத்தது. நான் நல்லா அவர் கொடுத்த ரோலுக்கு நான் ஜஸ்டிஸ் பண்ணுறேன்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் கண்டிப்பாக பார்க்கணும். எல்லாருக்கும் ரிலேட்டபிளான கேரக்டர்ஸான. I hope you like. Thank you.
Sir, லாஸ்ட்டாக சார், நம்ம படத்தை தேட்டருக்கு வந்து பார்க்குறோம் அப்படின்னா அதை என்ன சொல்லி யூனிக்காக முடியும்?
அதானே நான் ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக சொல்லலை.
காலி நடிச்சாலும் மறந்து.
உண்மையிலே தமிழ் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நிறைய சர்ப்ரைசஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ தேட்டரில் வந்து பார்த்து உண்மையிலே நீங்கள் எக்ஸைட்டாக என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். Thank you, thank you, thank you.